ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து செம போடு வந்து போட்டுட்டாங்க. என்னடா போடு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து கேட்குறீங்க. ஆமாங்க, பொறுத்திருந்து வந்து பாருங்கள். வீடியோ முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விஷயம் வந்து புரியும். சரி ஓகே, அப்படி வந்து மல்லி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி கிட்ட வந்து சவால் விட்ட மாதிரி வந்து எல்லா வேலையும் வந்து கச்சிதமாக வந்து பண்ணிட்டாங்க. நம்ம வந்து என்ன வேலை வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிப்போம். அதே மாதிரி முட்டாள்தனமாக வந்து ஒருத்தவங்க வந்து பண்ணாங்க. அன்னபூர்ணி வந்து எதுக்காக வந்து சும்மா சும்மா வந்து தேவையில்லாமல் வந்து இந்த விஷயந்தான் இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, இதை வந்து தேவையில்லாமல் வந்து எதுக்கு வந்து மறுபடியும் போயிட்டு வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து பேசி சும்மா வாயை வந்து விட்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் அந்த இடத்துல வந்து அவங்க பண்ணது வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து இப்போ வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, மல்லிக்கு வந்து கை கொடுத்த வக்கீல் வந்து அப்படியே கையை விரிச்சிட்டாரு. எப்பட்றா விரிச்சாரு? ஆமாங்க, மல்லிக்கிட்ட வந்து 2 லட்ச ரூபா வந்து வாங்கிட்டு, அதே மாதிரி வந்து 5 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி கிட்ட வந்து வாங்கிட்டு, ரெண்டு பேர்கிட்டையும் வந்து காசை வந்து வாங்கிட்டு இந்த மாதிரியான ஒரு வேலையை வந்து செஞ்சால் நீதித்துறை, காவல்துறை இந்த மாதிரியான ஒரு துறைகள் வந்து எந்த இதுக்கும் வந்து லஞ்சத்துக்கு வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னுடைய கருத்து. ஆனால் அது மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து லஞ்சத்துக்கு வந்து வழி போயிட்டாங்க. அப்படி வந்து போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டோட்டலாக ஒரு ஃபேமிலியோ ஒரு எல்லாருமே வந்து சஃபர் ஆகுறாங்கல்ல. அந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பாதிப்பு வந்து உண்டாகுது. அந்த மாதிரி தான் வந்து மல்லியை வந்து பாதிச்சிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் சார் நீங்கள் வந்து உங்களை நம்பி வந்து நான் எவ்வளோ வந்து பிளான் போட்டு வச்சுருந்தேன், உங்களை நம்பி தானே வந்து நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த காசை வந்து கொடுத்தேன். அந்த காசை கொடுத்ததுக்கான காரணமே வந்து என் புருஷனை வந்து வெளியே எடுக்கணும், என் புருஷன் வந்து நல்லவர், என் புருஷனை வந்து ஏமாற்றி இவங்கெல்லாம் வந்து என் வீட்டில் வந்து ஓசி சோறு தின்னுட்டு வந்துட்டுருக்காங்க. அது வந்து உங்களுக்கு வந்து புரியலையா? என் புருஷனை வந்து வெளியே எடுத்திருந்தா என் புருஷனே வந்து உங்களுக்கு வந்து 5 லட்சம் என்ன 5 லட்சம் 10 லட்சம் கூட வந்து கொடுத்துருப்பாரு. என் புருஷன் அக்கௌண்ட்டில் இருக்கிற காசு எல்லாமே கூட வந்து ஆட்டியை போட்டுட்டாங்க சார் இவங்க. இந்த கேஸ் வந்து நல்லபடியாக வந்து முடிஞ்சதுன்னா அந்த காசெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வந்திருக்கும். அந்த ரிட்டர்ன் வந்த காசில் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து நாங்கள் வந்து பண்ணியிருப்போம்ல. நாங்களே ஒரு பிஸ்னஸ் மேனு, எங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து பண்ணிட்டீங்களே, உங்களை வந்து வச்சுக்கிறேன், கண்டிப்பாக வந்து உங்களை வந்து மறக்க மாட்டேன். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து இந்த இடத்துல வந்து சாபம் கொடுக்குறேன், நீ எல்லாம் வந்து நல்லாவே இருக்க மாட்டேடா, நாசனமாக வந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சாபமும் அந்த இடத்துல வந்து கொடுக்குறாங்க. சூப்பர் மல்லி, நீங்கள் இப்படி தான் வந்து இருக்கணும். அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அவனை வந்து அடிச்சிருந்தாலே வந்து தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நீதித்துறையில் இருக்கிறவர் வந்து லஞ்சம் வந்து வாங்கினா அது வந்து மிகவும் கடுமையான கண்டிக்கக்கூடிய வந்து விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்ல வரேன். சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து நம்ம அன்னபூர்ணி அன்னைக்கு எடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து பாப்புலராக வைரலாக வந்து ஆக போகுதுங்க. எப்பரா வீடியோ எடுத்தாங்க, என்னடா சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஆமாங்க, அன்னைக்கு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பேசினாங்க, ஓப்பன் டாக்காக வந்து கொடுத்தாங்க. நான் வந்து இங்கே வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறது என் தம்பியோட சொத்தை வந்து எனக்கு வந்து மாற்றிக்கிறதுக்கு தான். ஆமாம், எனக்கு மட்டும் வந்து பொண்ணுக்கு வந்து நகை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தட்டி விட்டாங்க. மற்றதெல்லாம் வந்து எங்கள் அப்பாவுடைய சொத்து எல்லாத்தையுமே வந்து அவனுக்கு வந்து கொடுத்துட்டா நான் வந்து என்ன பண்ணுறது? அதனால் வந்து எனக்கும் வந்து அந்த சொத்தில் வந்து வேணும், சொத்தில் வந்து பங்கு வேணும்னு கூட வந்து கேட்கல, மொத்தமாக வந்து எனக்கு வந்து அந்த சொத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்றாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த வீடியோ வந்து ஓப்பன் டாக்காக வந்து சொல்லி சொன்னதுனால அதை வந்து கரெக்டாக வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து வீடியோவை வந்து எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே சூப்பராக, இதுதானே வந்து நல்லது. இதை வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. நான் போகலனாலே அந்த இடத்துல வந்து என் பெரியம்மா வந்து எதுக்காக வந்து அன்றைக்கி வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து வந்தாங்க, இதுக்காக தான் வந்தாங்க. இதை வந்து நேராக எடுத்துகிட்டு போயிட்டு கோர்ட்டில் வந்து கொடுக்க போகிறாங்க. கோர்ட்டில் வந்து கொடுத்தா என்ன ஆக போகுது? உன்னுடைய வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் வந்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நீ தான் இந்த பிளான் எல்லாமே வந்து போட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் வந்து உன்னை வந்து யாராலையும் வந்து காப்பாற்ற முடியாது, விஜயே நினச்சாலே உன்னை வந்து காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அந்த இடத்துல சிரித்த முகத்தோட பக்குவமாக வந்து சொல்லி சொன்னாங்க நம்ம ராஜேஸ்வரிக்கு. உடனே ராஜேஸ்வரி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்க்குறீங்க. ஆமாங்க, ராஜேஸ்வரியுடைய திறமைக்கும் அங்கீகாரத்துக்கும் ஐயோயோ அவங்க வந்து செமயான ஒரு கேடியான ஒரு பொம்பளைங்க. அந்த மாதிரியான ஒரு கேடி பொம்பளை கிட்ட வந்து ஏன் மல்லி நீங்கள் வந்து ஓப்பனாக வந்து இப்படி வந்து சொல்லி சொன்னீங்க. இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க, நேராக வந்து யார்கிட்டையுமே வந்து சொல்லி சொல்லாமல் நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து இந்த விஷயத்தை வந்து கோர்ட்லேயே வந்து கொடுத்துருந்தா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. இப்போ வந்து மல்லிக்கிட்ட வந்து என்னது மல்லி வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி வந்து கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ வந்து கோர்ட்டில் வந்து ஆதாரமே வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறுத்துறதுக்கான எல்லா ஏற்பாடுமே வந்து பண்ணுவாங்க. அவங்களால வந்து பண்ண முடியாத ரவுடிகளாக, அவங்களால செய்ய முடியாத வேலைகளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே வந்து கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வந்து காசு கொடுத்தா யாருனாலே வந்து விலைக்கு போவாங்க அப்படின்றது வந்து நம்ம மல்லிக்கு வந்து இப்போ வந்து புரிஞ்சிருக்கணும். ஆனால் இப்பயும் வந்து மல்லி வந்து முட்டாள்தனமாக வந்து அந்த கோர்ட்டில் வந்து எங்கள் பெரியம்மா வந்து வீடியோ வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து ஏன் இப்படி வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லி ஏன் முட்டாள்தனமாக வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. நீங்கள் வந்து சொன்னதுனால கண்டிப்பாக வந்து அதை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு ஏகப்பட்ட ஏற்பாடுகள் வந்து ராஜேஸ்வரி வந்து பண்ணிடுவாங்க. அப்படியே சொடக்கு போடுற நிமிஷத்தில் வந்து அவங்களால வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து தெரியாதா இல்லை புரியாதா, ஏன் இப்படி வந்து பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்க தோணுதுங்க. ஆமாங்க, அவங்க பண்ணது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். சரி ஓகே, அந்த இடத்துல வந்து நம்ம மல்லி வந்து நம்ம விஜய்க்காக வந்து வாதாடுறதுக்காக வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதுவும் நம்ம அக்காவும் வரலையே, யாருமே வரலையே, என்ன நடக்குதுங்க, நமக்காக வந்து எந்த ஒரு வக்கீலையும் வந்து ஏற்பாடு பண்ணலையா, இவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ஒரு குழப்பத்தில் வந்து அந்த இடத்துல வந்து நின்றுட்டுருப்பாருங்க. அந்த குழப்பம் வந்து யார் வந்து உண்டாக்குறது?
அப்படின்னு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம அன்னபூர்ணி தான் வந்து குழப்பத்தை வந்து உண்டாக்கி இருக்காங்க. அன்னபூர்ணி கிடையாதுங்க, ராஜேஸ்வரி தான் அவங்க வந்து குழப்பத்தை வந்து உண்டாக்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து அப்போக்கும் வந்து யோசிக்க மாட்டார். அன்னபூர்ணி மேலே தான் வந்து பழியை வந்து போடுவாங்க. ஏன்னா அன்னபூர்ணி மட்டும்தான் அந்த இடத்துல வந்து இருக்காங்கன்றதுனால அதை வந்து யோசிக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.